Hi friends, இது உங்கள் Learn with G M K. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அலகு ரெண்டு சொல்லகராதி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், நம்ம சேனலில் இப்போது T N P S C group two group four new syllabus wise Tamil video தான் பார்த்துட்ருக்கோம். இதில் நம்ம சிலபஸில் கொடுத்த அலகு ஒன், அதாவது எழுத்து இலக்கணம் சொல் இலக்கணம், அது வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி வீடியோவிலேருந்து நம்ம அலகு ரெண்டு வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அலகு ரெண்டுலேருந்து அலகு அஞ்சு வரைய ஒரே புக்காக வந்துட்டு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த அலகு ரெண்டில் என்னெல்லாம் கவர் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த வீடியோவில் எதிர்ச்சொல் நம்ம வந்து பார்க்க போகிறோம், கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் இந்த ரெண்டு தான் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அண்ட் then video பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லகராதி அலகு ரெண்டு அப்படிங்கிறது. இதில் மொத்தமாக நமக்கு பதினஞ்சு கொஸ்டின் வந்துட்டு கேட்பாங்க. ஸோ ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் உங்களுக்கு ஒன் அண்ட் ஆஃப் மார்க் வந்துட்டு இருக்கும். இதில் ஃபஸ்ட்டாக வந்துட்டு நமக்கு எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல் இருக்குது. அடுத்ததாக ஓரெழுத்து ஒரு மொழி, ஓகேவா? ஓரெழுத்து ஒரு மொழி வந்துட்டு கொடுத்து அதோட பொருள் வந்து கேட்குற மாதிரி இருக்கும். அடுத்ததாக ஒரு பொருள் தரும் பல சொற்கள், ஒரே பொருளை மட்டும்தான் தரும், ஆனால் அது நிறைய சொற்கள் இருக்கும், ஆனால் அது ஃபுல்லுமே வந்துட்டு நமக்கு ஒரு பொருளை தான் வந்துட்டு தரும் அப்படிங்கிறது. இப்போ எடுத்துக்காட்டாக நம்ம மலர் பூ அப்படின்னு சொல்லுவோம். மலரும் பூவும் சேர்ந்து ஒரே ஒரு பொருளான ஒரே ஒரு பொ ஒரு ஆப்ஜெக்டை தான் குறிக்கக்கூடிய சொல். ஓகேவா? அந்த மாதிரி. அடுத்ததாக பொருந்தா சொல்லை கண்டறிதல், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், ஒரு பொருள் பன்மொழி, இருபொருள் குறிக்கும் சொற்கள், பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. அடுத்ததாக பார்த்தோம்னா சொல்லும் பொருளும் அறிதல். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வார்த்தை கொடுத்துட்டு அதுக்கான மீனிங்கை வந்துட்டு நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல், கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாபிக் நீங்கள் கொஞ்சம் படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம பொருள் தருக ஃபுல்லுமே நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிறது ஃபுல்லுமே படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்ததாக கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். ஸோ இதுவும் இந்த ஒன்பதாவது டாப்பிக்கும் கிட்டத்தட்ட வந்துட்டு ஒன்று போல தான் இருக்கும். என்ன இது வந்து மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்துட்டு நம்ம டைரெக்டாக ஏதாவது அண்டர்லைன் கொடுத்து அந்த மாதிரி கொஸ்டின் கேட்குற மாதிரி இருக்கும். அடுத்ததாக ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக, பிழை திருத்துக, பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தூய தமிழ் சொற்களை இணைத்தல், பேச்சு வழக்கு தொடர்களில் உள்ள பிழை திருத்தம். அடுத்ததா சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். ஸோ இந்த மாதிரியான சொற்கள் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க.
இதை இதை வந்து எப்படி அந்த இதில் இணைக்கணும், எந்த சொல்லை வந்துட்டு அந்த டேஷில் போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வரும். அதே மாதிரி தான் அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தலும் வரும். அடுத்ததாக பொருள் தரும் ஓர் எழுத்து. இதுவும் ஓரெழுத்து ஒரு மொழியும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஆனால் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறது நன்னூலார் சொன்னபடி அந்த நாற்பத்தி ரெண்டு எழுத்து மட்டும் வரும். ஆனால் இதில் வந்துட்டு நம்ம அது போக உள்ள எழுத்துக்களையும் நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கலாம். அடுத்ததாக பல பொருள் தரும் ஒரு சொல்லை கூறுக. மேலே நம்ம ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். இங்கே வந்து பல பொருள் தரும் ஒரு சொற்கள். ஓகே, ஒரு ஒரு சொல், அவ்வளோதான். ஸோ இதுதான் நம்ம வந்துட்டு அலகு ரெண்டில் வந்துட்டு பார்க்க போகிறது. மொத்தமாக பதினேழு டாபிக் வந்துட்டு இருக்குது. அறுபத்தி மூணு பக்கம் வந்துட்டு அறுபத்தி ஏழு பக்கம் வரைய நம்ம வந்துட்டு கொடுத்துருக்கோம். அறுபத்தி ஆறு கிட்ட வரும். ஓகேவா? ஸோ இதை வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் இந்த கிளாஸஸ்ல இருந்து, அதாவது இந்த வீடியோல இருந்து நம்ம அலகு ரெண்டு தான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அலகு ஒன்று பார்க்காதவங்க நம்ம அதுக்குன்னு தனியாக பிளேலிஸ்ட்டே போட்டிருக்கோம் நம்ம சேனலில். ஸோ மிஸ் பண்ணாமல் அலகு ஒன்றை வந்துட்டு போய் பாருங்கள். ஓகேவா? பார்த்துட்டு அலகு ரெண்டு வந்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் வந்துட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா எதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம். நம்ம ஸ்கூல் புக் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய புதிய பழைய புக்கில் வந்துட்டு உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம சிலபஸ் வைஸாக வந்துட்டு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சிறப்பு தமிழ் பாட புத்தகத்தில் உள்ள குறிப்புகளும் கொடுத்துருக்கோம். அதுவுமே நம்ம புது புக்லையும் கொடுத்துருக்கோம், பழைய புக்லையும் உள்ள டீட்டெயில்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு க கரெக்டாக வந்துட்டு கவர் ஆயிரும். உங்கள் புக்கில் இருக்கிறது எல்லாமே நான் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துட்டேன். நீ நீங்கள் வந்து எக்ஸஸாக நீங்கள் புக்கில் இல்லாதது வந்தாலும் அட்டன் பண்ணணும் அப்படின்னா அதுக்காக நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக இலக்கண வகைகள் வந்துட்டு தெரிஞ்சிருக்கணும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, அது போக பொது இலக்கணம்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இந்த இலக்கணமெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சிட்டீங்க, அந்த ரூல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா புக்கில் இல்லாததை கூட கொடுத்தாலும் உங்களால் வந்துட்டு அந்த இலக்கணம் படிச்சிருக்கிறத வச்சு நீங்கள் வந்துட்டு பண்ண முடியும். ஸோ அதனால் நீங்கள் அந்த இலக்கணத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஃபுல்லாக நீங்கள் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எதிர்ச்சொல் தருக மட்டும் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். எதிர்ச்சொல்லை எழுதுதல் இதில் வந்துட்டு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா புக்குலேயே நம்மளுக்கு எதிர்ச்சொல் வந்துட்டு கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. உங்களுக்கு நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருக்கேன்னு தெரிஞ்சிச்சுன்னா ம அதை வந்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள். அது எங்கே இருக்குது, நான் எந்த இப்போ எதிர்ச்சொல் மிஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும். ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீக்குதல், சேர்த்தல். நீக்குதலுக்கு ஆப்போசிட் வந்துட்டு சேர்த்தல். எளிது, அரிது, உதித்த, மறைந்த, இன்பம், துன்பம், சோம்பல், சுறுசுறுப்பு, மகளிர், ஆடவர், பெண், ஆண், சிறுவன், சிறுமி, அரசன், அரசி, மாணவன், மாணவி, தோழி, தோழன், இளமை, முதுமை, ஈதல், ஏற்றல், அந்நியர், உறவினர், இரவலர், புரவலர், அறம், மரம், அவ்விடம் இவ்விடம், பகை நட்பு, இயற்கை செயற்கை, சிற்றூர் பேரூர் அப்படின்னு சொல்லலாம். நிறை குறை, இரத்தல் ஈதல். இரத்தல்னா வேண்டி நிற்கிறது, ஈதல்னா கொடுக்கிறது. ஓகேவா? புகழ்ச்சி இகழ்ச்சி, முற்பகல் பிற்பகல், கனவு நனவு, சிற்றிலக்கியம் பேரிலக்கியம், வல்லினம் மெல்லினம். வல்லினத்துக்கு ஆப்போசிட் வந்து மெல்லினம், நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்ததாக வெஃகல், இதெல்லாம் வந்துட்டு மறக்கக்கூடியது, ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. வெஃகல் அப்படின்னா விரும்புதல், நல்வினை தீவினை, வலம்புரி இடம்புரி, மலர்தல் கூம்பல் அப்படின்னு சொல்லலாம். மலர்தல் ஆப்போசிட் வந்துட்டு கூம்பல்னு சொல்லலாம். பழி புகழ், நன்கொடை அப்படின்னா கைமாறு, திரிசொல் இயற்சொல், தொன்மை புதுமை, செய்பொருள் செய்யப்படு பொருள், மகடுவு இதுக்கு வந்துட்டு என்னன்னா ஈடுவு சொல்லலாம், அடுத்து அகடுவு சொல்லலாம், ஆடுவு சொல்லலாம் மகடுவுக்கு. ஓகேவா? ஓடு மீன் அப்படின்னா உருமீன் அப்படிங்கிறது ஆப்போசிட்டு. ஆக்கம் அழிவு, வைதல் அப்படின்னா புகழ்தல் அப்படிங்கிறது நமக்கு வந்துட்டு பொருள். வைதல் புகழ்தல், சாரி பொருள் இல்லை எதிர்ச்சொல். அடுத்ததா அல்லங்காடி நாளங்காடி, ஒழுக்கம் இழுக்கம், கவனம் கண்ணோட்டம், நல் நட்பு கூடா நட்பு, சாதகம் பாதகம், தக்கார் தகவிலார், தன்மை நவிற்சி அணிக்கு ஆப்போசிட் வந்துட்டு உயர்வு நவிற்சி அணி. ஓகேவா? உயர்வு நவிற்சி, தன்மை நவிற்சி, உயர்வு நவிற்சி, திண்மை மென்மை, நுண்பொருள் பருப்பொருள், புலமைக்கு ஆப்போசிட் பேதைமை, அகவல் கிட்டுதல், அண்டி விலகி, இணங்கு பிணங்கு, இடும்பை இன்பம், இசை இதுக்கு வந்து வசைன்னு சொல்லலாம், இல்லைன்னா இகழ்தல் இகழ் அப்படின்னு சொல்லலாம். உண்மை பொய், நல்ல கெட்ட, மேலவர் கீழவர், காய் கனி, இம்மை மறுமை, கருப்பு வெள்ளை, அல்லவை நல்லவை, பள்ளம் மேடு, மேல் கீழ், இனிப்பு கசப்பு, இரவு பகல், சேவலுக்கு பேடு அப்படிங்கிறது எதிர்ச்சொல். ஆயர் ஆய்ச்சியர், எயினன் எயிற்றி, பாணன் பாடினி. ஓகேவா? அடுத்ததா ஐயன் ஐயை, இளையோர் மூத்தோர், அழுகை சிரிப்பு, ஏற்றம் இரக்கம், உயர்வு தாழ்வு, ஒற்றுமை வேற்றுமை, பயனுடையார் பயனில்லாதார், பாராட்டு இகழ்ச்சின்னு சொல்லலாம், அவமதிப்பு அப்படின்னு சொல்லலாம், நகை அழுகை, நொசி நொசியா அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அண்மை சேய்மை, அந்தம் ஆதி, மகன், மகள், தந்தை, தாய். அவ்வளோதான். ஸோ மொத்தமாக வந்துட்டு எண்பத்தி நான்கு எதிர்ச்சொல் வந்துட்டு நம்ம பார்த்துருக்கோம் இந்த வீடியோவில். ஸோ உங்களுக்கு ஏதாவது மிஸ் ஆகுது அப்படின்னு நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நீங்கள் வந்துட்டு அதை வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருள் உரிய பொருளை கண்டறிதல். ஸோ இது இந்த டாபிக் தான் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு மொபைலில் மறக்காமல் உங்களுக்கு வந்துட்டு ஒரு அலாரம் மாதிரி வேணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாதீங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலில் வந்துட்டு ஷோ ஆகும். ஸோ அதனால் பெல் ஐக்கானை மறக்காமல் நீங்கள் வந்துட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஓரெழுத்து ஒரு மொழி டாப்பிக்கில். Thank you.